ஹேய் மச்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ணணும்னா பேங்க் பேலன்ஸை விட பர்சனாலிட்டி தான் முக்கியம். பணம் இல்லாம எப்படிடான்னு யோசிக்கிறியா? சில் ப்ரோ, இந்த வீடியோவை ஃபுல்லா பாரு, உன் லைஃபே மாறப்போகுது. First and foremost, confidence. நீயா இரு, அடுத்தவங்களுக்காக உன்னை மாத்திக்காத. உன்னோட தனித்துவத்தை வெளிப்படுத்து. உன்னோட தோற்றத்துல கொஞ்சம் கவனம் செலுத்து. சுத்தமான நல்ல ஆடைகள் அணிஞ்சாலே போதும். அதுக்காக பிராண்டட் துணிங்க தான் வேணும்னு இல்ல. நீ நீட்டா இருந்தாலே அது உன்னோட தன்னம்பிக்கையை கூட்டும். அடுத்து பேச்சு. பொண்ணுங்க கிட்ட பேசும்போது அவங்க சொல்றத காது கொடுத்து கேளு. அவங்க பேசுறதுக்கு முக்கியத்துவம் கொடு. தேவையில்லாம சொந்த கதைய பேசி போர் அடிக்காத. நல்ல நகைச்சுவை உணர்வோட ஜாலியா பேசு. ஆனா அது செயற்கையா இருக்கக்கூடாது, இயல்பா வரணும். பணம் செலவு பண்ணி பெரிய கிஃப்ட் குடுக்கறத விட சின்ன சின்ன விஷயங்கள் தான் பொண்ணுங்கள ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணும். அவங்களுக்கு பிடிச்ச பாட்டை பாடுறது, அவங்களுக்காக ஒரு சின்ன கவிதை எழுதுறது, இல்ல அவங்க கஷ்டத்துல இருக்கும்போது ஆறுதலா நாலு வார்த்தை பேசுறது, இது போதும். ஒரு பொண்ணுக்கு நீ குடுக்கற மிகப்பெரிய பரிசு மரியாதை தான். அவளோட கருத்துக்களுக்கு மதிப்பளி, அவளுக்கு பாதுகாப்பான உணர்வை கொடு. பொது இடத்துல அவ கைய பிடிச்சு நடந்து போறது அவளுக்கு ஒரு தனி தைரியத்தை கொடுக்கும். அவளோட நண்பர்கள், குடும்பத்தினர்கிட்டயும் மரியாதையா நடந்துக்கோ. உனக்குள்ள ஏதாவது ஒரு திறமை கண்டிப்பா இருக்கும். அது பாட்டு பாடுறதா இருக்கலாம், கிட்டார் வாசிக்கிறதா இருக்கலாம், இல்ல நல்லா சமைக்கிறதா கூட இருக்கலாம். அந்த திறமைய வெளிப்படுத்து. இது அவங்க மனசுல உனக்கு ஒரு தனி இடத்த உருவாக்கும். பாத்தியா மச்சி, பணம் இல்லாம ஒரு பொண்ணை இம்ப்ரெஸ் பண்றது எவ்வளவு ஈஸின்னு? முக்கியமா நீ உண்மையா இருக்கணும். நடிப்பு ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. உன்னோட உண்மையான அன்பையும் குணத்தையும் காட்டு. கண்டிப்பா அவங்க மனசுல இடம் பிடிப்ப. இந்த டிப்ஸ் உனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணு, இந்த வீடியோவை லைக் பண்ணு, உன் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணு. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.